மக்களின் வாழ்வை உறுதி செய்ய செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்களை சொல்ல வேண்டுமென்றால், ஏழை எளிய கிராமப்புற மக்களுக்கு அவர்களது வீடை தேடி சென்று உயர்தர மருத்துவத்தை வழங்கி வரும் மக்களை தேடி மருத்துவம் திட்டம், எண்ணற்ற உயிர்களையும் குடும்பங்களையும் காப்பாற்றும் மகத்தான திட்டமான இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டம், இளைஞர்களது எதிர்காலத்துக்கு உதவும் திட்டங்களை சொல்ல வேண்டுமானால் தமிழ்நாட்டு இளைஞர்கள் அனைவரையும் கல்வியால், அறிவால், ஆற்றலால், தனித்திறமையால் நான் முதல்வன் என்று தலைநிமிர்ந்து சொல்ல வைக்கும் எனது கனவு திட்டங்களில் ஒன்றான நான் முதல்வன் திட்டம், உயர்கல்விக்கான வழிகாட்டுதல்களை வழங்கும் கல்லூரி கனவு திட்டம், புதுமை பெண் திட்டத்தை போன்று உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கிறேன். நமது தமிழ்நாட்டு மாணவர்கள் உயர்கல்வி பல பயின்று வாழ்வில் சிறக்க வேண்டும் என்பதே என் கனவு. அதற்காகத்தான் உங்கள் குடும்பங்களில் ஒருவனாக இந்த திட்டங்களை செயல்படுத்துகிறேன்.